Karur Vijay பரப்புரையில் நெரிசலில் சிக்கி உயிரிழந்த முப்பத்தி ஒன்பது பேரில் முப்பத்தி ஐந்து பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதில் கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இருபத்தி எட்டு பேர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் தலா இரண்டு பேர், சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளன. மீதமுள்ள நான்கு பேரின் உடல்கள் அடையாளம் காணும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஐம்பது பேரும், கரூரில் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் அறுபத்தி ஒன்று பேரும் என மொத்தம் நூற்றி பதினோரு பேர் தொடர்ந்து சிகிச்சையில் உள்ளனர். உயிரிழந்தவர்களின் பெயர்கள் மற்றும் மாவட்டத்தை காண்போம். கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் தாமரை கண்ணன், ஹேமலதா, சாய் லட்சணா, சாய் ஜீவா, சுகன்யா, ஆகாஷ், தனுஷ்குமார், வடிவழகன், சந்திரா, குருவிஷ்ணு, ரமேஷ், சனுஜ், ரவிகிருஷ்ணன், பிரியதர்ஷினி, தரணிகா, பழனியம்மாள், கோகிலா, கவின், ரேவதி ஈரோடு, மகேஸ்வரி மண்மங்கலம். இவர்களை உள்ளிட்டு மேலும் சிலர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எங்களது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.